ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அலையாத்தி காடுகள் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மட்டும் தான் போகிறோமா அப்படி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளோட பசங்க எல்லாம் வந்து சேர்ந்து தான் போகிறோம். அங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன் எல்லாருமே தனித்தனியாக இருக்கும். அப்படியே எல்லாருமே ஒரு இடத்துல சொல்லியிருக்க ஒரு ஸ்பாட் சொல்லியிருக்கோம். அங்கே வந்து எல்லோரும் ஒன்றா வந்துருங்க, எல்லோரும் ஒன்றா போயிடலாம் அப்படி தான் பிளானு. மதியம் வந்து ஒரு மணிக்கு வந்து போட் சொல்லியிருக்காங்க. போட் சொல்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. அது ப்ரீ புக் பண்ணால் தான் போட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது நேற்று எல்லாமே ஃபோன் பண்ணி அங்கே ஒருத்தர் நம்மளுக்கு வந்து கைடு ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர்கிட்ட சொல்லி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கு. நம்ம போயிட்டு அது எல்லாமே பார்த்துட்டு நம்மளோட விளாகை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக நல்லாயிருக்கும். வர பசங்க எல்லாருமே வந்து மீட் பண்ணியாச்சுங்க. இவர்களை நீங்கள் அங்கேயே பார்த்துருப்பீங்க, நிறையா பார்த்துட்டீங்க. இந்த இவர் வந்து இவர் தலைவரா உனக்கு நல்லா இருக்கீங்களா? ஏன் பின்னாடி போற பின்னாடி பின்னாடி போறீங்க? பயமாக இருக்கா? பூமர் சாப்பிட்றீங்களா? அடுத்த ஒரு தடவை அண்ணே சினிமாலாம் இருக்கு. ஆ கையை மட்டும் காட்டுண்ணே, கையை மட்டும் காட்டு. சரி அம்மா, எங்கே போகிறோம் தெரியுமா தெரியாதா? ஏன் வெக்க போடுறீங்க?
Muthupettai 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 Muthupettai.
ஏன் வெக்க போடுறீங்க அப்படி? சரி போமா. சரி ஓகே, அலப்பற ஸ்டார்டிங் பண்ண தம்பி பொறுமையாக போனோம்.
அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இதோ பின்னாடி அண்ணன் நிற்கிறாங்க, அவங்க தான் எல்லாமே நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் ஒரே ஒரு சார் மட்டும் வரணும். அவங்க வந்தாச்சுன்னா நம்ம உள்ளே போயிடலாம். இந்த ஸ்பாட் என்ன வந்து என்ட்ரு ஆகின இடம் தாங்க. நம்மளோட என்ட்ரி ஆன இடத்துக்கிட்ட தான் என் ஆஃபீஸ் இருக்குது. அவங்கள்ட்ட தான் நம்ம டிக்கெட்லாம் புக்கிங் டிக்கெட் வாங்கணும். இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு நம்ம ஸ்பாட் நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க போன வீடியோவில், அங்கே இருக்குது அது எல்லாமே. இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வரும். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லகூன் லகூன் லகூனுக்குள்ளே நம்ம போயிடலாங்க. ஓகே பாய், கண்டினியூ பாருங்கள். கைஸ் வெயில் சொன்னல, வெயில் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ அதனால வந்து கேப் போட்டாச்சு கைஸ். ஆமாம் பாருங்க, ஆனால் சொன்ன இந்த சைடு வந்து லாஸ்ட் பண்ணி சொல்லி இந்த பக்கம் வந்து அலை இலையுதிர்ச்சி, இந்த பக்கம் வந்து சதுப்பு நில காடுகள், இந்த பக்கம் இறால் இறால் பாண்டு. கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நம்ம ஸ்பாட் வந்தாச்சு. தோல அங்கே ஒரு போட்டு தெரியுதுங்க. தோ பாருங்க, உங்களுக்கு தெரியும். I think அந்த போட்டில் தான் நம்ம போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம உள்ளே போனால் இங்கே எதுவுமே ஃபெசிலிட்டிஸ் கிடைக்காது, உள்ளே ஒன்று லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி முன்னாடியே சொல்லிட்டாங்க நம்மக்கிட்ட, கொஞ்சம் இதெல்லாம் ஃபுட்டெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லிட்டாங்க. தண்ணி கூட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் கொஞ்சம் ப்ரெட்டு, அப்புறம் வந்து வாட்டர் பாட்டில், இது எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாமே மஸ்ட்டு வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு கொஞ்சம் எதனா பசிச்சது போனதுன்னா வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ வந்து அந்த அண்ணன் வந்தோடனே நம்ம உள்ளே போயிடலாம் கைஸ். உள்ளே போயிட்டு பார்ப்போம் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சங்கட்டமான ஒரு நிகழ்வு நடந்துட்டுங்க. என்னென்னா வந்து கேமரா வந்து உள்ளே அலோடு கிடையாது அப்படின்ட்டாங்க. அதான் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு. முன்னாடி கேட்டப்போ வந்து லாஸ்ட் டைம் போனாங்களாம், போனப்போல்லாம் கேமரா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம், உள்ளே எடுத்துனாங்க, எதுவுமே எதுவுமே சொல்லலையாம். ஆனால் இப்போ வந்து என்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து கேமரா உள்ள உள்ள அலோடு கிடையாது, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் என்ன பண்ணுறது தெரியல. வேணால் மொபைல் எடுத்துக்கோங்க, ஆனால் போட்டில் ஏறிட்டிங்கன்னா கேமரா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம மொபைல் வச்சு நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஓகே கைஸ், வாங்க பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
கைஸ் பாருங்க, சார்லாம் வந்துட்டாங்க பாருங்க. சார் வணக்கம், welcome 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 sir. வணக்கம்.
நண்பர்லாம் எங்க?
நண்பர்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
சரி கொஞ்சம் என்ன பண்ணு, கிளாஸுக்கு வரேன் சொல்லிட்டு போட்டுமா?
சரி பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க வாங்க, அப்படி ஓரம் போட்டுருங்க, நல்ல போட்டுருங்க. ஆ வாங்க.
இவர் யார் நண்பரா?
இவர் நண்பர் தான், எல்லாருமே நண்பர்கள் தான்.
வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா. அடியை சூட் பண்ணி நீ பாட்டுக்கு
இந்த சிங்கம் சார், சிங்கத்தை பாருங்க, சிங்கம் சார்.
அதுக்கு தானே வந்திருக்கோம்.
அது கொடுக்க மாட்டேன் சார் இது. ஏய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அது வந்து பிடிங்கி சாப்பிட்ருவோம்.
பயம் ஒன்று பார்த்தா பயம்தான் அதுக்கு. வெயில் ஆனால் வர முடியல தம்பி அங்கேருந்து.
ஆ சரியான சார், சரியான வெயில் சார், ஒன்றும் பண்ண. கைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்மளோட சார், அதோட நம்மளோட நல்ல ஃப்ரெண்டு கூட. இப்போ லாஸ்ட் வீடியோவில் சார் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நெக்ஸ்ட் விசிட் நம்ம எல்லாருமே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சார் வந்துட்டாங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து உள்ளே போக போகிறோம். சார் வாங்க போகலாம்,
ஓகே.
வாங்க. கைஸ் வந்தாச்சு கைஸ், நம்ம போட்டுக்கிட்ட வந்தாச்சு.
அலப்பற ஸ்டார்டிங் பிராண்ட்.
வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சரியா இருக்குல்ல? இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. போட் நிற்கிது பாருங்க. என்ன ப்ரோ ப்ரோ நீங்களா என்ன பண்றீங்க? இங்க வாங்க, காட்டு கிட்டக்க வாங்க பார்ப்போம். எடுத்துட்டு வாங்க ப்ரோ. பிடிச்சிங்களா? ஓடி போயிட்டா ப்ரோ? எடுங்க, பிடிங்க பிடிங்க பார்ப்போம். ஏங்க இவர் ஏதோ பிடிச்சிருக்காப்புலங்க, சல்லி ஃபிஷ் பிடிச்சிருக்காங்க. ஏ போன வாட்டி பூச்சி செடி, இந்த வாட்டி குடு குடு. ஏ ஆமா டேய், என்ன உண்மையில என்னடா இது? உங்க ஏ கையில நிக்க மாட்டேது, வளவலன்னு இருக்குடா. கையில குடுறா. ஐயே பிடிச்சி விடு, கையில எடுத்து கொடு ஆகாசு, காட்டுவோம். டேய் தான் பேச கையில கொடுத்துரு.
ஜெல்லி விஷயம் இது.
ஜல்லி ஃபிஷ் கிடையாதுடா இது, வேற ஏதோட. எங்க ஏதோ பிடிச்சிருக்காங்க பாருங்க, எடுத்திருக்காங்க. ஏய் டேய் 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 என்னடா கொட்டுது இது, கொல கொல பாசி. எங்க இது ஜெல்லி ஃபிஷ்லாம் கிடையாது, இது வந்து பாசி. சரியா கையில் வச்சுட்டாங்க, கை கழுவிடுவாங்க. நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் உங்களை மீன் காட்டியிருப்பேன். என்னங்க ஒயிட்டாக இருக்குது அந்த மீன்? என்னடா இல்லைடா அது கெண்டை மீன், உழுவு கிடையாதுடா அவனை.
உழுவ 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 கடல் உழுவ கடல் உழுவ உழுவ மீன். இங்க பாரு, இங்க பாரு.
கைஸ் அங்கே பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க.
அவையா உங்க ஏரியா.
அங்கே இங்கே ஒரு பெரிய, இங்கே ஒரு
This is transition mean transition
என்னது டிரான்சிஷனா?
transfer.
அடங்கொம்மால.
அப்படின்னா என்னங்க?
சரி, அது என்ன டிரான்ஸ்பாண்டர் மாப்ள, அது கண்ணாடி மீன் சொல்லுவோம்ல,
கண்ணாடி மீன், கண்ணாடி மீன்.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
டிரான்ஸ்பாண்டர்.
கைஸ் தோலை பாருங்க, மீனை பாருங்க கைஸ். எங்க அதில் என்னங்க ஒயிட்டாக இருக்குங்க இந்த மீன். லாஸ்ட் டைம் இதே இடத்துல அங்கே காட்டிட்டு வந்து அந்த இடத்துல ஒரு மீன், அதே இடத்துல இந்த ஒரு மீன் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு மீன் நிற்கிது பாருங்க, நல்லா தெரியுது. இந்த மீன் நல்லா விசிபிள் ஆகுது.
மாப்ள இது
கைஸ் என்ன பண்றீங்க கைஸ்? கைஸ் என்னாச்சு? ஓ நோ, என்னாச்சுங்க?
ஓஹோ நோ ஓஹோ நோ.
முள்ளு குத்திட்டா? ஆ
இறங்கிருக்கு.
ஆஹா, எடுங்க எடுங்க கைஸ். நண்பா என்னாச்சு நண்பா? வலிக்குதா நண்பா?
மயிரம்
நல்லா இறங்கிட்டு நல்லா இறங்கிட்டுறான்.
டேய் நானே எடுக்கிறேன்டா.
கயிறு இருக்கா இல்லையா?
நல்லா இறங்கிட்டா?
கயிறு எடு, இதை எடு, கொ குடல் எடு, இது
ரோப் எடுங்க
இது யாரு கையில நகை இருக்கு?
கயிறு எடு.
நகை நகைத்தான் போச்சு.
எல்லாரும் நகம் நகம் எல்லா கையிலும் நகை இருக்கு மாப்பிள்ள.
நண்பா. நான் எடுக்கிறேன் நண்பா. நகைப்பூச்சி நான் எடுக்கிறேன் நண்பா, கொண்டு நண்பா.
நான் நகை
பார்த்தீங்கன்னா ஆகாஷுக்கு வந்து காலில் வந்து இன்ஜுரி ஆகிட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. இப்போ நான் அதை எடுக்க போகிறேன்.
இரா இரா இரா.
என்னடா இவ்வளோ பெருசாக குத்தி வச்சுட்டு உட்காந்துருக்க?
காட்டுங்க காட்டு.
ஐயோ இருக்காது இருக்காது, விட்டுரு, அதோட விட்டுரு விட்டுறா விட்டுரு விட்டுரு.
போடா போடா, காட்டு, தூக்கி காட்டு.
தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி.
போ, கையை கொடு, கையை வெட்டு வெட்டு, விரல வெட்டு, வலிக்கணும்னா விரல வெட்டிரு.
இங்க ஏய் இது பண்ணாத, தண்ணி குடுறா, ஊத்தா தண்ணி ஊத்தா, தண்ணி குடி.
தண்ணி குடி, தண்ணி குடி. மயக்கம் வருது ப்ரோ.
காட்டு ப்ரோ. My மயக்கம் வருதா ப்ரோ?
மயக்கம் வருது.
மயக்கம் வருதா? ஐயோ பாவம்டா.
ஓ மயக்கம், ஏ மூஞ்சில தண்ணி இருக்கு. ஐயோ ஓ ஓ மயங்கிட்டாரு, மூஞ்சில தண்ணி இருக்குது.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. கைஸ் பாருங்க, இவ்வளவு பெருசா க கையில வந்து இதா இருக்கு பாருங்க, காலில் குத்தி இருக்கு. அதனால மீன் பிடிக்க போனா, வேட்டைக்கு போனா அதெல்லாம் நடக்கும். வேட்டை வந்தமா வேடிக்கை பார்த்தோமா, வேட்டைக்கு போனா குத்திருச்சு பாருங்க, முள்ளு குத்தி காலில் பிளட் வருது. அது மாதிரி.
ஒரு பாட்டில் வாங்கி பண்ணிட்டீங்க.
ஆனா தேவையில்லாத செயல்பாடுகளை ஈடுபடாதீங்க மக்களே.
குடிச்சிரு குடிச்சிரு, அவன் கைட்டே ரத்தம் இருக்கு.
காய்ஸ் பாருங்க, அவன் பாவம் கால் இதாயிடுச்சு. சொல்றா, என்னடா அவனுக்கு சொல்ற, என்ன நினைக்கிற இப்போ, நீ என்ன சொல்ற
திமிரு காலை போய் திணிக்கணும் சிப்பிக்குள்ள.
சொல்லுமா.
இது மாதிரிலாம் இந்த இடத்துக்கு வராதீங்க, தவிர்த்துக்கங்க.
வராதீங்கன்னு சொல்லக்கூடாதுடா, வந்தா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு.
தவிர்த்து ஆ ஆபாச செயலில் ஈடுபடாதீங்க.
ஆமா
कैमरामैन जल्दी फोकस करो।
ஆபாச செயல்ல ஈடுபடாதீங்க. ஆமா.
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. ஆ தாத்தா உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
அன்வான்ட் செல்றா.
ஆபாசம் தான் கெடாது.
ஆபாசமாக இருக்கான்.
இங்க பாருங்க, இங்க படிக்கிறக்காங்க எவனுமே படிச்சதுக்கான அர்த்தம் தெரியல. ஆபாசம் ஆபத்துக்கு ஆபாசங்கிறாங்க. இதுல எங்க போய் நான் போய் கரை சேர்க்கிறது?
Be like Vicky.
Be like Vicky.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க. சீரியஸ் மறுபடியும் அடுத்ததுல எங்கேயோ போய் காலை விட போறோம்.
இங்க பாருங்க, ஆகாஷ் ஏதோ தீவிரமா ஏதோ பார்த்துட்டு இருக்கா, அப்புறம் என்னன்னு தெரியல. ஆகாஷ் இங்க வா, என்ன பார்த்துட்டு இருக்க? டேய் நான் ஓ ஏ ஒன்னும் இல்லடா, ஏய் நான் இவனை தான் கூப்பிட்டேன், நீ வா.
என்ன கூப்பிட்டாரு, நான் தான் அங்க பாத்துக்கிட்டு இருந்தேன். நீ என்னதான் பாத்துக்கிட்டு இருந்த?
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டீம்ல வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கோளாறு என்ன தெரியுமா? ஒரு மூணு ஆகாஷ் இருக்காங்க நம்ம கிட்ட. இதோ இவன் ஒருத்தன், இவன் பேரு எம் ஆகாஷ். உன் பேர் என்ன?
ஆராகாஸ்.
ஆர் ஆகாஷ். உன் பேர் என்ன?
ஆராகாஸ்.
ரெண்டு இதுல இதுல பாருங்க, இதுல ரெண்டு ஆர் ஆகாஷ். அதனால இவனுக்கு இன்னொன்னு இருக்கு, என்ன அவன?
ஆரி
ஆர் இ ஆகாஷ். இவன் ஒரு ஆர் ஆகாஷ். இதுக்கு மேல இன்னொரு ஆகாஷும் இருக்கான், அவன் ஊர்ல இருக்கான். அவன் எங்க டீமும் கிடையாது. இவங்களை வச்சே வந்து ஆகாஷ் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வருது, அது சீக்கிரமே பண்ணிடுவோம், அதை நீங்க பாருங்க. கைஸ் நம்ம எல்லாருமே இப்போ நம்ம போட்டுக்கு போயிடலாம் வாங்க.
நீ கிளாஸ் விளையாட கோச்சிக்காதீங்க, ஏற்கனவே வந்திருக்கோங்கள, நீங்க இல்லை வேற யாரும் வந்தாங்க. இன்னொருத்தர்.
ஓகே போங்க போங்க, உள்ள போங்க, ஆ உள்ள போங்க சார், போகலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து போட்டுக்குள்ளே போக போகிறாங்க. பாய் பாய்.
ஆழமா இருக்கும்
ஆழமா இருக்கும் பாத்துங்க.
ஆழம் அதிகமா இருக்கும்.
இங்க இருங்க. டடா, வடச்சென்னை வடச்சென்னை ரெடி ஆயிட்டாங்க கைஸ். போட்டு ஆடுது, நம்ம உள்ள போறோம். ஓகே, உள்ள வந்துருங்க. இங்க பாருங்க.
யாருக்காரும் வந்திருக்கீங்க, எடுங்க.
ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாருமே போட்டுக்கு வந்தாச்சு. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பின்னாடி உட்காந்துருக்காங்க.
போங்க, இதை பார்த்து கவனிச்சுக்கோ போங்க.
நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் உள்ளே போக போகிறோம். ஓகே, வாங்க போகலாம்.
அப்ப தம்பி தான் கவனிச்சுக்கோ.
ரொம்ப வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி நான் போட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன்.
அடுத்து பாருங்க, வெளியூர்ல வந்திருக்காங்க.
இது வரையும் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் அனுபவம் எனக்கு.
யாருமே போனது கிடையாது.
நீங்கள் எல்லாம் போயிருக்கீங்களா? இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம். சார் எல்லாமே கூட போயிருக்காங்க. சார் தான் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
நான் செஞ்சே போயிருக்கேன் போட்ல.
குளத்துல குளத்துல போனதெல்லாம் இங்கே சேர்க்கக்கூடாதுப்பா. இது வந்து லகுன் டிராவல். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கைஸ். போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கைஸ்.
ப்ரோ அவுத்து விடவா?
சரியான வியூஸ் கைஸ் இது. கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்போசிட்ல வந்து ஒரு மூணு போட் வந்துகிட்டு இருக்குங்க. ஆக்சுவலி அது வந்து ஃபிஷிங் போட்டுன்னு நினைக்கிறேன். மீன் பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, நான் சொன்ன நீர்க்கோழிகள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொன்னல, அந்த போட்டு பின்னாடியே கண்டினியூ வந்துகிட்டு இருக்கு கைஸ்.
நிறைய மீன் இருக்கு, நிறைய மீன் மீன்லாம் இருக்கு.
இங்க பாருங்க, போட்டு சொன்னல, ஆப்போசிட்ல போட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க.
அது மீன் பிடிக்கிறாங்க குரு.
ஆ, மீன் போட்டு, ஃபிஷிங் போட்டு தான் சார். ஆமா, மீன் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணா ஹாய். பாருங்க, சரியா இருக்கு பாருங்க. போட் நல்லா ஸ்லோவா போயிட்டு இருக்கு கைஸ். நல்லா பார்க்க முடியுது, எல்லாத்தையுமே நல்லா பார்க்க முடியுது. நல்லா தான் போயிட்டு இருக்கு பாருங்க. ஆகாஷ் பாருங்க எப்படி போஸ்ட் கொடுத்து நின்று இருக்காரு பாருங்க. இங்கே இந்த நீர்க்கோழிகள் கண்டினியூவா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்குங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்து அதுங்களுக்கு வந்து இந்த போட் ரன்னிங் அப்போ வந்து அந்த சைடில் உள்ள மீன்கள்லாம் வந்து வெளில வரும், அதை சாப்பிட்றதுக்காக தான் நம்மளை ஃபாலோ பண்ணி வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன் கைஸ். கைஸ் உண்மையிலே நரி தாங்க இங்கே படுத்துருக்குங்க. நரி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படி ஐயா, உள்ள கேமரா ஜூம் ஆகும்.
தலைவா நீங்கள் ஆடியோ கொடுக்காதீங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
நிப்பாட்டுங்க அப்படியே மெதுவா.
கைஸ் தூள பாருங்க, உங்களுக்கு தெரியுது என்னன்னு தெரியல, ஆனால் இருட்டுக்குள்ள ஒரு ஒருத்தர் உட்காந்துருக்காப்ல. ஹாய் ஃபாக்ஸ், நல்லா இருக்கியாப்பா?
அந்த இருக்கு.
என்ன அப்படி சைலண்டா படுத்திருக்க? கைஸ் அலைய பாருங்க கைஸ், எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. பெரிய பெரிய அலைய வந்துட்டு இருக்கு பாருங்க. இதுல ஒரு மேட்ரு என்ன பாத்தீங்கன்னா வந்து காற்று வந்து அதிகமாக இருந்ததுன்னா வந்து உள்ள போட்டு ஓட்ட மாட்டாங்களாம் கைஸ். போட்டு வந்து போகாதான். காலைல என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போயிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு ஓரளவு பாசிட்டிவாக ஓகே ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து போட்டை எடுத்தாங்க கைஸ். கைஸ் இங்கே பாருங்க கைஸ், சுற்றிலும் தண்ணி, கிட்டத்தட்ட யாருமே இல்லை. தனியாக ஒரு அண்ணன் வந்து இங்கே ஏதோ மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க. வலை போட்டிருக்காப்ல. I think அதை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன் கைஸ். உண்மையிலேயே இது வந்து ஒரு இதான விஷயம் தாங்க. வெயில் வந்துருச்சு கைஸ், அங்கே பாருங்க. உண்மையிலேயே அவர் வயசானவருங்க, கடைசியில் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
வா, இங்கே பாருங்க கைஸ், தனியாக நின்றுட்டு இருக்காரு,
தூ தூக்கு அப்படியே வரைய தூக்கு.
மீன் எடுத்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு கைஸ். பாருங்க கைஸ், அலை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஐயோ எப்படி அலை அடிக்குது பாருங்க. உண்மையிலேயே வந்து ஒரு தைரியம் வேணும்ல, யாருமே இல்லாத இடத்துல திடீர்னு ஒரு எதனா ஒன்று ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும் அப்படின்ற நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க பாருங்க. பா தோ இங்கேயும் ஒருத்தர் அதே மாதிரி ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இங்கே டீமாக தான் மீன் பிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு அண்ணன் இருந்தாப்புல, தூரம் ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஆக்சுவலி ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரத்துல மீன் எடுத்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே எடுத்து. அப்போனா இந்த இடத்துல வந்து ஆழம் கம்மியா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் நின்று எடுத்துட்டு இருக்காப்புல, அப்போனா இந்த இடத்துல ஆழம் வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னல வியூ பாயிண்ட் இந்த இருக்கு பாருங்க, வியூ பாயிண்ட். இதெல்லாமே கஜா புயல்ல வந்து டேமேஜ் ஆயிடுச்சாங்க. தூர பாருங்க கைஸ், ஏதோ பறவைகள்லாம் இருக்கு பாருங்க, சின்ன சின்ன பறவைகள்லாம் இருக்கு பாருங்க. அது என்ன என்ன பறவை அப்படின்னு தெரில, ஆனால் நிறைய நிற்கிது கைஸ். இதான் கைஸ் பீச்சா. அந்த அந்த சைடு போனால் பீச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. எங்க செம்மையா இருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் தண்ணியோட கலரை பாருங்களேன், என்ன கலர் இருக்கு பாருங்களேன். ரொம்ப சேறு சகதியான கலர்ல இருக்கு பாருங்க. இதோ அங்க நிறைய போட்ஸ்லாம் நின்றுட்டு இருக்கு நிறையா. இந்த பக்கம் நிறையா சேறு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க கீழே. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இப்போ வெயில் ரொம்ப அடிக்குது கைஸ். அங்கே உள்ள எதுவுமே தெரியல. இப்போ வந்து இங்கே வந்து ரொம்ப சேரா இருக்கு, வெயிலா இருக்கு கைஸ். பாருங்க, அவர் சேஃப்டி போட்டாரு கைஸ், அவர் சேஃப்டியா இருக்குன்னு சொல்றாரு. வாவ்.
இதான் தம்பி கடல் வர்ற
கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா வந்து அந்த வந்து கடல் வந்து கலக்கிற இடம் தானா இது. போட்டை வந்து இப்போ திருப்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சரியான வைடு பிளேஸ் கைஸ் இது.
போக முடியாது, ஏன்னா சேரு
இந்த இடத்துல தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலரும் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
வண்டி பத்து நிமிஷம் இருக்கும். டீ காஃபி சாப்பிட சாப்பிட்டுங்க. வண்டி பத்து நிமிஷம் நிற்கும், பத்து நிமிஷம் நிற்கும் வண்டி. டீ காஃபி சாப்பிட சாப்பிட்டுங்க.
கைஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கிருந்து இலங்கை பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அங்கே கைஸ். இந்த இடத்துல இருந்து இப்படி இப்படி போகணுமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் அங்கே கடலுக்கு இப்படி போகணும்னா டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் இங்கே போயிருக்காங்களா? ஆனால் அப்படியே போனால் என்ன ஆகும்? ஆனால் போயிருக்கீங்களா நீங்கள்? போயிருக்கீங்களா இலங்கைக்கு? இங்கேருந்து இலங்கைக்கு போயிருக்கீங்களா? நம்ம பார்டர் வரையும் போகலாம், அதுக்கு அங்கிட்டு போக முடியாதுல்ல, வந்துருவாங்க, சுட்டி போடுவாங்க. நம்ம பார்டர் வரையும் போகலாமா கைஸ்? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா சின்ன சின்ன போட்ஸ்ல வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய போட்ஸ், சின்ன சின்ன போட்ஸ் நிற்கிது. இதோ பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர் சேஞ்சஸாக இருக்குது அந்த இடத்துக்கு. இங்கிட்டு வந்து ஒரு கலரில் இருக்குது, அந்த சைடு வந்து ஒரு கலரில் இருக்குது. இங்கே வந்து இப்போ முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துட்டு இருந்துச்சான். இப்போ நிறையா சேறு வந்து அதிகரிச்சதுனால வந்து ரொம்ப முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் டால்ஃபின்ஸ்லாம் வருவாங்க, நிறைய டால்ஃபின்ஸ் வருமா, நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப அதை தொட்டு பார்க்கலாமா அப்படிலாம் இருந்திருக்கு சார் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அந்தளவுக்கு இங்கே வர்றதில்லை, முன்னாடி மாதிரி இப்போலாம் அவங்க எதுவுமே வர்றதில்லை அப்படி சொல்கிறாங்க. ஆமாம் கைஸ்.
கைஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஆகாஷ் நீ சொல்ல, எப்படி இருக்கு? சரியா இருக்கு, சொல்கிற மாதிரி இது இல்லை. ஓகே ஓகே நண்பா நீயே நண்பா நீ வேற லெவலில் இருக்கு.
சொல்லு, சும்மா சொல்லுங்க.
தலைவா நீங்கள் வந்ததுலேருந்து அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கீங்களே, என்ன கதை?
இலங்கை பார்டர்ல இலங்கை பார்டருக்கு
அவர் ரசிக்கிறார்.
புரியல.
அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போகல.
இலங்கைக்கு போல.
ஒரு அடி சூடு வாங்கிட்டு வந்துடலாம்.
பண்ணு பிரெட் எப்படி இருக்கு? பிரெட் அல்வா பிரெட் அது நல்லா இருக்குல்ல? இந்த இடம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு,
ஜுட்டு விடுவாங்களா? பரவாயில்லையா?
பரவாயில்லையா?
டுபு டுபு டுபுன்னு சுட்டு விடுவாங்களா?
போதுமா போதுமா?
தலைவா நீங்க சொல்லுங்க எப்படி?
அருமையான பிளேஸுங்க, செம்மையான பிளேஸ்.
ச செம்மையா பீஸ்ஃபுல்லா இருக்கு.
செமையா இருக்கு.
ஆ சார் நீங்க
நம்ம இந்த மூணாவது விசிட்டு இருந்தாலும் குருவுக்காக வந்தேன்.
முன்னாள் விசிட்டு. ரைட்டு
அவங்க நண்பர்லாம் ஜாலியாக இருந்தால் எனக்கு பேர் ஜாலியாக இருக்கு.
ரைட்டு
இருந்தாலும் என்ன சொல்றேன்னா, இன்னொரு நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா இலங்கை போயிட்டு வருவோம், பார்த்துருவோம் வாங்க, பர்மிஷன் வாங்குவோம்.
வாங்கிடுவோம். இலங்கை பாருங்க, நம்ம போட்டுக்கு வந்து புது டிரைவர் போட்டிருக்கோம். தலைவர் ஓட்டுறாப்ல பாருங்க அப்படி. டிரைவர் டூ டிரைவர் டூ போட்டாச்சு கைஸ். என்ன கீர் போட்டு ஓட்டுனேன், கீர் போட்டுனேன், டாப் கீரை போட்டு ஓட்டுனேன்.
வீடு போ தம்பி, பொறுமையா போ தம்பி.
இங்க பாருங்க கைஸ்,
சரி போடு.
உள்ள வாங்க.
இரு இரு
ஏ தலைவா உள்ள வா தலைவா.
அணைச்சு விடுங்க, அணைச்சு விடுங்க சைடுல. நங்கூரத்தை போடக்கூடாதா? அவருக்கு தெரியும் தம்பி, அவர் பல காலம் போட்டு ஓட்டிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான். ஹோ
அவர் பல காலம் போட்டு ஓட்டிட்டு
ரே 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 டுரா டுரா டுரா
ம்
இந்த வர்றா.
இருக்கிறாரு.
போடு போடு, இழுத்துக்கட்டு இழுத்துக்கட்டு, ஒரு ஒரு இழுத்துக்கட்டு, ஓட விட கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி எங்கேயும் போக கூடாது இடத்த விட்டு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லகுன் போயிட்டு வந்தாச்சுங்க. உண்மையிலே இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எப்படி காய்ஸ் எப்படி இருந்துச்சு ட்ராவலு? ஓகே கைஸ், நல்லா இருந்துச்சா சார்?
வேற லெவல் குரு.
ஓகே, எல்லாருமே வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு தான் நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay guys, bye.